நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுக ஆட்சி முடிந்து அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடுத்த முதல் நடவடிக்கை நில அபகரிப்பு வழக்குல பல்வேறு திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை கைது பண்ணாங்க. அதுல கே என் நேரு தொடங்கி பல்வேறு அமைச்சர்கள் சிறைப்பட்டாங்க. ஒட்டுமொத்தமான திமுகவுக்குமே மிகப்பெரிய கெட்ட பெயரை உருவாக்கியது அந்த நில அபகரிப்பு வழக்குகள். தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி ஏழை எளிய மக்களுடைய நிலங்களை குறைந்த விலைக்கும் அடித்து பறித்தும் நிலமற்ற, அதாவது உரிமை கோராத நிலங்களை குறிவைத்து குறிவைத்து திமுகவை சார்ந்த ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் பறித்தது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அதே போல அதிமுகவை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திமுக ஆளும் கட்சியாக இருக்கும் போதும் அவர் உரிமை கோராத நிலங்களை தன்வசப்படுத்தி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன் செல்வாக்கை பயன்படுத்தி அபகரிக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சாட்டையில கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடியே போட்டிருந்தோம். நேற்று கூட ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். கோயம்புத்தூரினுடைய சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே ஆர் jeyaraman அவர்கள் பல்வேறு ரியல் எஸ்டேட் நிறுவனங்களை பினாமிகளாக வைத்துக்கொண்டு கோவை மாவட்டத்தை ஒரு மோனோபொலியா அவர் வந்து ரியல் எஸ்டேட் துறையில கொடிகட்டி பறக்கிறாரு. அவரை அவர் அவரால் ஏமாந்தவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் சாட்டைக்கு மட்டுமே தங்களுடைய தகவல்களை ஆவணங்களை அனுப்பிச்சிருந்தாங்க. அப்பா காலத்தில் தாத்தா காலத்தில் வாங்கிய நிலங்கள், வெளிநாட்டுக்கு போனவங்க கோவையிலே வந்து நிலம் வாங்கி போட்டிருப்பாங்க. நிலம் வாங்கின டாக்குமெண்ட் வீட்டில் இருக்கும், நிலம் எங்கே இருக்குன்னு தெரியாது. பல்வேறு பணிச்சுமைகளில், பல்வேறு வேலை பளுவில், இல்லை வறுமையில் அங்கங்கே தெரித்து ஓடியவர்கள் இந்த நிலம் நம்மகிட்ட இருக்குன்னு தெரியாமல் இருந்திருக்காங்க. அப்படி உரிமை கோராத நிலங்களை ஆயிரக்கணக்கான ஏக்கரை இந்த கே ஆர் jeyaraman மற்றும் அவருடைய டீம் வந்து அபகரிச்சுட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போது எழுந்திருக்குது. சாதாரண மனிதர்களை தாண்டி மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனங்களும் இந்த கே ஆர் ஜெயராமனால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கடந்த வாரம் கோவை நீதிமன்றத்தில் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் கே ஆர் jeyaraman மீது வழக்கு தொடர்ந்துருக்குது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இந்த இடம் எங்களுக்கு சொந்தமான இடம் என்று அந்த நிறுவனம் வச்ச போர்டு முதற்கொண்டும் கே ஆர் jeyaraman team வந்து எடுத்து அப்புறப்படுத்திருக்காங்க. அதற்கும் அந்த நிறுவனம் அவர் மேல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இதோட பின்னணி என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா திரு கே ஆர் jeyaraman அவர்கள் கோவை மாநகராட்சியினுடைய மண்டல தலைவராக பதவி வகிச்சிருக்காரு. மண்டல தலைவராக பதவி வகிக்கும் போது எந்தெந்த ப்ராப்பர்ட்டி உரிமை கோராத ப்ராப்பர்ட்டி, இப்போ நீங்க ஒரு அரசுக்கு தெரியும், ரொம்ப நாள் அந்த ப்ராஜெக்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு, இடம் இருக்கு, ஆனால் யாருமே இதை கிளைம் பண்ணல, சும்மா கிடக்கும், சிட்டிக்குள்ளே கிடக்கும், நிறைய நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி யாருக்குன்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அப்புறம் யாருமே இது கேட்கலன்னா கவர்மெண்ட் வந்து தன்மைப்படுத்திக்கும். அதை வந்து கார்பரேஷன் ஆஃபீஸ் கட்டுவாங்க, இல்லை ஸ்கூல் கட்டுவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க, இல்லை அரசு எடுத்துக்கும். அப்படி உரிமை கோராத இடங்களுடைய டாக்குமெண்ட்டை பூரா அவர் எடுத்திருக்காரு. அப்படித்தான் இந்த ஆறுமுகம் ஆசாரி ஃபேமிலி.
கோவை கொடிசியா பக்கத்தில் கிட்டத்தட்ட ஆறு புள்ளி முப்பத்தாறு ஏக்கர், ஒரு ஏக்கர் இருபது கோடி ரூபாய் இன்னைக்கு கோவை கொடிசியால நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த ஆறுமுக மாஸ்டருடைய ஃபேமிலியோட லேண்டை இவர் அபகரிச்சுக்கிட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. கோவை மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் புகார் கொடுத்தாங்க, கோவை கமிஷனர்கிட்ட போய் புகார் கொடுத்துருக்காங்க. அதே போல காளிக்கோனாரோட லேண்டு அது கிட்டத்தட்ட ஐநூ முந்நூற்றம்பது கோடி ரூபாய் லேண்டு. கா காளிக்கோனாருடைய ஃபேமிலி கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு பேர் மண்ணெண்ணெய் கேனோட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தீக்குளிக்க போனாங்க. ஒரு பெரிய போராட்டம் நிகழ்ந்தது. அந்த முன்னூத்தொன்பது கோடி லேண்டையும் இந்த கே ஆர் ஜெயராமன் தான் அபகரிச்சிருக்கார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அதே போல தான் கோவை கொடிசியாக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஐநூறு கோடி மதிப்பிலான அரசு நிலம், அரசின் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு நிலம், உபரி நிலம் சொல்லுவாங்க. இந்த நில உச்சவரம்பு சட்டத்தின் அடிப்படையில் அரசு பல்வேறு முதலாளிகிட்ட எடுத்த நிலம், அந்த டாக்குமெண்ட் இருக்கும். அப்போ அந்த முதலாளிகிட்ட எடுத்த டாக்குமெண்ட் இருக்கும். அந்த டாக்குமெண்ட்டை வச்சு ஃபேக் டாக்குமெண்ட் உருவாக்கி, அதாவது ஒரு வேலையை எந்த விதமான பிசுறு இல்லாமல் லீகலாக பண்ணுவதில் கைதேர்ந்த team K R Jayaraman team. ரொம்ப லீகலாக பண்ணுவாங்க. அதாவது நீதிமன்றத்துக்கே போனால் கூட உடைக்க முடியாத அளவுக்கு டாக்குமெண்ட்ஸை பக்காவாக எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் என்னென்ன கவனிக்கணுமோ அவளை கவனித்து, அதாவது சாதாரண விஏஓவில் தொடங்கி ஆர்ஐ, தாசில்தார், அப்புறம் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக கரெக்ட் பண்ணுது, ஒரு சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணி நீட்டாக ப்ரொஃபஷனலாக பண்ணக்கூடியதில் கே ஆர் jayaraman அண்ட் கோ கை தேர்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் அந்த அரசு நிலம் ஐநூறு ஏக்கரை இவங்க எடுத்திருக்காங்க. அதே மாவட்ட ஆட்சியிலே கண்டுபிடிச்சி வழக்கு போட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இப்படி பல்வேறு நபர்களை பல்வேறு நபர்களுடைய இடங்களை, உபரி நிலங்களை, அதே போல வந்து உரிமை கோராத நிலங்களை தன்மைப்படுத்தி அதை வந்து பல்வேறு ரியல் எஸ்டேட், குறிப்பாக வந்து green promoters, green tech promoters, Srivari promoters, இப்படி பல்வேறு நிறுவனங்களை வந்து கோயம்புத்தூரில் கொடுத்து கைமாத்துறது தான் கே ஆர் ஜெயராமனுடைய முதன்மையான தொழில். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக ரியல் எஸ்டேட் துறையில் கொடிகட்டி பறக்கிறவர் கே ஆர் jayaraman. அவருக்கு வெளியே ஒரு ஒயிட் காலர் மேன், அவர் வந்து ப்ரொஃபஷனலாக தொழிலை பண்ணுவார் அப்படின்னு இருந்தால் கூட இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் அவர் மேலே இருக்கு. இதெல்லாம் தனி மனிதன் வைத்த குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம், அந்த நிறுவனம் கோயம்புத்தூர் நீதிமன்றத்தில் இவர் மேலே ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஒரு பெரிய நிறுவனமே வழக்கு தொடர அளவுக்கு தான் இருக்கு அப்படின்னா இவர் எந்த அளவுக்கு தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தார். அந்த நிறுவனம் நினைச்சிருந்தா கூட்டு வச்சு பேசலாம், அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தலாம். அதெல்லாத்தையும் தாண்டி நீதிமன்றம் போனால் தான் தீர்வு கிடைக்கும்னா அப்போ இவர் எந்த அளவுக்கு தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய செல்வாக்கையும் வச்சிருப்பார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். அந்த நிறுவனம் வந்து ஒரு பொது அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. எல்லாம் முதன்மையான பத்திரிகையில் அந்த பொது அறிவிப்பு வந்தது. என்ன அப்படின்னா, இதன் மூலம் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படுவது என்னவெனில், எனது கட்சிக்காரர் G square realtors private limited நிறுவனம் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுகா இருகூர் கிராமத்தில் சர்வே எண்கள் நானூற்றி பதினொன்று பார் ஒன் ஏ ஒன், நானூற்றி பதினொன்று பார் ஒன் ஏ டூ தொடங்கி நானூற்றி முப்பத்தாறு bar one A three B மற்றும் நானூற்றி முப்பத்தெட்டு பார் டூ இதில் ஒம்பது ஏக்கர் இருபத்தொம்போது சென்ட் பரப்பளவில் நில உரிமையாளருடன் செய்யப்பட்ட கிரைய ஒப்பந்தப்படி ஜி ஸ்கொயர் எம்பையர் எனும் மனைப்பிரிவு அமைக்க உள்ளனர். மேற்கண்ட கிரைய ஒப்பந்தப்படி நில உரிமையாளர் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் பெயரில் கிரைய பத்திரப்பதிவு செய்ய மறுப்பதனால் தற்போது கேஆர்ஜே ரியல்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதன் இயக்குனர் K R Jayaram, doctor Muthu Saravanakumar, K R மற்றும் கே ஆர் ராமகிருஷ்ணன் ஆகியோருக்கு எதிராக மாண்புமிகு கோயம்புத்தூர் மூன்றாம் கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் O S number one four six one bar twenty twenty five என்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் உள்ளது. எனவே மேற்குறிப்பிட்ட நபர்கள் மேற்கண்ட நிலந்தொடர்பாக எவ்வித பரிவர்த்தனை செய்தாலும் அது செல்லத்தக்கதல்ல எனவும் அவை மேற்சொன்ன வழக்கின் தீர்ப்பை சார்ந்ததாகவே இருக்கும் எனவும் அவ்வாறு செய்யப்பட்ட பரிவர்த்தனைகள் என் கட்சிக்காரரை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்தாது எனவும் இந்த பொது அறிவிப்பு மூலம் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படுது. அப்படிங்கிற பொது அறிவிப்பை சூலூர் தாலுகா இருகூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஒம்பது ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் அந்த நிலத்து பக்கத்தில் இந்த பொது அறிவிப்பை வச்சிருக்காங்க. இந்த பொது அறிவிப்பு பலகையை எடுத்து தூர புடுங்கி போட்டுருச்சு கே ஆர் ஜெயராமனுடைய ஆட்கள். ஏன் என்ன என்னன்னு விசாரிச்சு பார்த்தா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த குறிப்பிட்ட ஜி ஸ்கொயர் நிறுவனம் கோயம்புத்தூர்ல இந்த சூலூர் தாலுகா இருகூர் பக்கத்தில் ஒரு இடம் வாங்கலாம்னு முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணும்போது ஏற்கனவே இந்த மாதிரி ஹோல்சேலாக இடத்த வாங்கி கொடுக்கக்கூடிய தொழிலை வந்து இவர் கே ஆர் ஜெயராமன் பார்த்துருக்காரு. அப்போ அந்த கான்டாக்ட் கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில் இவர் அப்ரோச் பண்ணியிருக்காரு. அப்ரோச் பண்ண உடனே முதல்ல ஒரு பதினஞ்சு புள்ளி ஐம்பது சென்ட் இடத்துக்கு இவங்க ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. இந்த பர்டிகுலர் ஏரியாவில் இந்த இருகூரில் பதினஞ்சரை பதினஞ்சு புள்ளி ஐம்பது சென்ட் இடத்துக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் ஒரு கோடி ரூபாய் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுகிறது. ஒரு ஏக்கர் ஒரு கோடின்னு முடிவு பண்ணி அதில் கேஆர்ஜே ரியல்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தை அப்போ தான் அவர் வந்து உருவாக்குறாரு. அது வரைக்கும் இடத்த வாங்கி மாற்றி விட்டவர் என்ன சொல்கிறாங்க, வந்து தனித்தனி முதலாளிகள்கிட்ட இடம் கிடக்கு, சின்ன சின்ன விவசாய லேண்டு விவசாய லேண்டு தனித்தனி ஆட்கிட்ட இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்னா நான் ஒரு ஒரு நிறுவனத்தை தொடங்கி அவங்கள அந்த அந்த இடத்தெல்லாம் வாங்கி ஏன் நிறுவனத்துக்கு சேர்த்துட்டு மொத்தமாக நான் உங்களுக்கு ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் தனித்தனியாக ஒரு முப்பது பேர்ட்டு இருந்த அரை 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 ஏக்கரு, அரசு ஒரு ஏக்கரு, அரை பத்து சென்ட், இருபது சென்ட் இது எல்லாத்தையும் வாங்கிறார். வாங்கி அதை K R J real estate realtors promote private limited கொண்டு வராரு. கொண்டு வந்து அதை ஜி ஸ்கொயருக்கு ஒப்படைக்கணும். இந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு சென்ட், பதினஞ்சரை சென்டில் பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு சென்ட், இந்த பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு சென்டில் முத்து ஹாஸ்பிட்டல் அப்படின்னு நிறுவனம் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை அப்ரோச் பண்ணுது. ஏன்னா லேண்டு வந்து கேஆர்ஜி இருந்தால் கூட இந்த லேண்டு வந்து ஜி ஸ்கொயர் தான் வாங்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு ஜி ஸ்கொயருக்கு முத்து நிறுவனம் அப்ரோச் பண்ணுறாங்க. முத்து ஹாஸ்பிட்டலு முத்து ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மூணு ஏக்கரை ஜி ஸ்கொயர் கொடுக்க முடிவு பண்ணுது. அப்போ இடம் கேஆர்ஜே பேர் தான் இருக்குது. அப்போ கேஆர்ஜே தான் பத்திரம் போட்டு கொடுக்கணும், பத்திரம் போட்டு கொடுத்துட்றாங்க. அதற்கு ஒரு ஏக்கருக்கு மு ஃப்ரெண்டில் வந்து ஒரு ஏக்கர் ஒன்றரை கோடி, ஒரு ஏக்கர் ஒன்றரை கோடிக்கு பேசி நாலரை கோடி ரூபாயை ஜெயராமன் வாங்கிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக மீண்டும் ஒரு மூணு ஏக்கர் இந்த முத்து ஹாஸ்பிட்டல் கேட்குறாங்க. மீண்டும் ஒரு மூணு ஏக்கரை ஜி ஸ்கொயர் நிறுவனம் கொடுக்க சொல்லுது, கொடுத்துட்றாங்க. இப்படி ஆறு ஏக்கர் கொடுக்கப்படுது. அந்த ஆறு ஏக்கருக்கு முதல்ல ஒரு நாலரை கோடி, அப்புறம் ஒரு மூணு கோடி என்று ஏழரை கோடி ரூபா போயிடுது. இது இல்லாமல் பத்து கோடி ரூபாயை அட்வான்ஸாக முதல்ல ஜி ஸ்கொயர் நிறுவனம் இந்த கேஆர்ஜே கொடுக்குது. ஆக மொத்தம் வந்து பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு சென்ட்டில் ஒரு ஏக்கர் ஒரு கோடிக்கு பேசுனதுல பதினேழரை கோடி ஜெயராமனுக்கு போயிருது. ஆறு ஏக்கரை இந்த முத்து ஹாஸ்பிட்டலுக்கு ஜி ஸ்கொயர் சொன்ன அடிப்படையில் கொடுத்துட்றாரு. மீதி வந்து கிட்டத்தட்ட ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சு சென்ட். அதான் இந்த ஒம்பது புள்ளி இருபத்தொம்போது சென்ட் எங்கள் நிலம்னு ஜி ஸ்கொயர் எப்படி கிளைம் பண்ணுதுன்னா, இந்த ப பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சில் ஆறு ஏக்கர் போய்து மீதி ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சி சென்ட் இதை கொடுக்கணும். கொடுக்கல. அதாவது அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க, இந்த நிலத்தை உங்களுக்கு தர்றோன்னு சொல்லி. ஜி ஸ்கொயருக்காகத்தான் இந்த பதினஞ்சு ஏக்கரும் வாங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஆறு ஏக்கரை கொடுத்துட்றாங்க, ஒம்பது ஏக்கரை கொடுக்கணும். உண்மையிலே நியாயமான தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தால் அந்த இடத்த கொடுக்கணும். கொடுக்கலை என்பதற்காகத்தான் பலகட்ட போராட்டத்துக்கு பிறகு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது ஒரு நிறுவனம், ஒரு பெரிய நிறுவனம், அதாவது அறிந்த நிறுவனம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய நிறுவனம் என்று பெயரெடுத்த நிறுவனம். அந்த நிறுவனமே ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சி சென்ட் ஏக்கருக்காக நீதிமன்றம் போதுன்னா சாமானிய மக்களுடைய நிலைமை என்ன? அதான் நம்மகிட்ட இருக்க கேள்வி.
ஜி ஸ்கொயர் எம்எல்ஏ மீது சட்ட வழக்கு பதிவு செய்து செய்தித்தாளில் பொது அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கோவை அதிமுக எம்எல்ஏ மீது நில மோசடி புகார். தேசிய அளவில் ட்ரெண்டாகிய கோவை பிக்கஸ்ட் லேண்ட் ஸ்கேம் என்ற ஹேஷ்டேக். கோவையில் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ள சொத்தை அதிமுக எம்எல்ஏ ஜெயராம் மற்றும் அவரது உறவினர்கள் ஆக்கிரமித்ததாக புகார் எழுந்துள்ளது.
இப்போ இந்த நிறுவனம் வழக்கு போட்ட வழக்கு பிரச்சனை இல்லை, இந்த நிறுவனமே வழக்கு போடுற நிலைமையில தான் இருக்கு அப்படின்னா சாமானிய மக்கள் என்ன பண்ணுவான்? எல்லாரும் நீதிமன்றத்தை நாட முடியுமா? நீதிமன்றத்துக்கு போனால் சிவில் வழக்கில் எத்தனை வருஷம் ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த காளிக்கோனாரும் ஆறுமுக மாசாரி ஃபேமிலியும், அதே போல் வந்து இந்த பழனியப்ப கவுண்டர், கிருஷ்ண கவுண்டர் ஃபேமிலியும் இன்னைக்கு வரைக்கும் தாசில்தார் அலுவலகத்திற்கும் தங்கள் வீட்டுக்கும் அலைஞ்சு அலைஞ்சு ஓஞ்சு போனாங்க. ஒரு பக்கம் ஆறுமுக மாசாரி ஃபேமிலி போராடி கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் காளிக்கோனார் ஃபேமிலி போராடி கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் இந்த கிருஷ்ண கவுண்டர் பழனி கவுண்டருடைய ஃபேமிலி கிட்டத்தட்ட வறுமையினுடைய கொடுமையில் இருக்கு. இந்த நிலம் இருந்தா கிட்டத்தட்ட நூறு கோடி மதிப்பு. அந்த அம்மா மருத்துவமனை செலவுக்கு கூட பணம் இல்லாம திணறி கொண்டிருக்காங்க. ஏதோ ஒரு காரணங்களை, ஏதோ ஒரு வறுமையின் கொடுமையில டாக்குமெண்ட்டை வச்சுட்டு கைமாத்தா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்குவது நம்ம ஊர்ல இயல்பு. அந்த இடத்தினுடைய அருமை தெரியாம ஒரு ரெண்டு லட்சம் வாங்கியிருக்காங்க, திருப்பி தர்றேன்னு சொல்கிறாங்க. விவசாயத்துக்காகவோ வேறு ஏதோ ஒரு பயன்பாட்டுக்காகவோ டாக்குமெண்ட்டை வச்சு வாங்குறாங்க. அப்போ இந்த இடத்துல டாக்குமெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டாக்குமெண்ட்டை பயன்படுத்தி இப்படி போலி ஆவணங்கள் போட்டு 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 அந்த நிலங்களெல்லாம் அபகரித்து அந்த குடும்பங்கள் இன்னைக்கு வறுமையினுடைய பிடியில் இருக்கு. முப்பத்தி ரெண்டு பேர் நேற்று வீடியோ போடவர் முப்பத்தி ரெண்டு அழைப்பு சாட்டையினுடைய இந்த அலைபேசி எண்ணுக்கு எங்களை ஏமாத்திட்டாரு, எங்க நிலத்தை எடுத்துக்கிட்டாரு, என் ஃப்ரெண்டுடைய நிலமும் அபகரிக்கப்பட்டிருக்கு, இப்படித்தான் எங்க நிலம் போயிடுச்சுன்னு இப்படி பல பேர். நாம் நேற்று சாட்டையில் வெளியிட்ட காணொலியில கள்ளிப்பாளையத்தை சார்ந்த கிருஷ்ண கவுண்டர், பழனி கவுண்டர் அவருடைய வகையறாக்கள் பேசியிருந்தாங்க. அந்த பழனி கவுண்டர் அவருடைய மகன் வழி பேத்தி பழனியம்மாள் அவர்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்காங்க, கோயம்புத்தூர் இருக்காங்க. அவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலேருந்து இந்த நிலத்திற்காக போராடி போராடி ஓஞ்சு போய் வழக்கறிஞர்கள் ஏமாத்தி நம்பினவங்களை ஏமாத்தி இன்னைக்கு உயிர், அதாவது உயிர் மட்டும் தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அந்த அம்மா நம்மகிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டாங்க.
கஞ்சிக்கு வழி இல்லாம உட்காந்துட்டு இருக்கிறேன் சாமி. நீங்க பார்த்து முடிவு பண்ணி எனக்கு வாங்கி கொடுங்க.
இது எவ்வளோ நாளுமா, இது எவ்வளோ நாளாக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்கம்மா?
இது ஒரு முப்பது நாற்பது வருஷமா ஆச்சுங்க.
ம்
கேஸ் போட்டு எனக்கு எல்லாமே கோர்ட்லேருந்து வந்துங்க வக்கீல் ஏமாத்திட்டாருங்க.
ம்
எனக்கு ஒரு தலை பிரச்சனை வாஜ்பாய் பதவியாத்திலேயே பேப்பரில் கொடுத்துனுங்க.
ம்
கோர்ட்லேருந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்தது, வக்கீல் ஆப்போசிட்டுக்கு மாறிட்டாருங்க. அப்புறம் எங்கள்
இல்லை, இந்த இதில் வந்து அந்த எம்எல்ஏ ஜெயராமனோட தூண்டுதல் இருக்காமா?
ஆமாங்க, அவர்கிட்ட நான் நேராகவே போகணுங்க.
என்னம்மா சொன்னார் அதுக்கு?
ஆ நான் இந்த மாதிரி ராஜேந்திரன் தானே விற்றுருக்குறா, நான் உங்களுக்கு எங்கள் அப்பா இறந்து இன்னைக்கு மூணு நாள் தான் ஆச்சு, பதினாறு நாள் மூடிட்டு ராஜேந்திரன் ப்ராப்பர்ட்டியெல்லாம் லாக் பண்ணி உங்களுக்கு என்ன வருதோ அதை நான் வாங்கி கொடுக்குறேன்னு என்கிட்ட ஜெயராமன் நேரில் சொன்னாருங்க.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா. அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்களா?
ஆ எங்கேங்க அதுக்கு பிற்பாடு தான் எங்கள் வீட்டுக்காரரும் இறந்துட்டாருங்க. நான் எங்கேயும் போகிறக்கு வழி இல்லைங்க.
ஓ,
எனக்கு இப்போ ஏன்ச்சியோ பண்ணி உடம்புக்கு முடியாம இருக்கிறேனுங்க.
அதான் அன்னைக்கு வரும்போதே சொன்னாங்க உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஆஸ்பத்திரியிலேருந்து இப்போ வந்திருக்கணுங்க.
சரி சரி, நீங்கள் ஒன்றும் நீங்கள் உடம்பு சரியில்லாமல் நீங்கள் கலங்காதீங்க.
அம்மா
நிச்சயமாக உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும்போது நிச்சயமாக நிலம் உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ முடியுமோ முயற்சி பண்ணுறேம்மா.
நான் சரி உங்களால தான் நம்பி இருக்கணுங்க. அம்மாளுக்கு நூற்றி ஒரு வயசு ஆச்சுங்க. அம்மாளும் இப்போ வயசானது, நானும் உட்காந்துட்டுருக்கிறேனுங்க. எனக்கும் எண்பது வயசு ஆச்சுங்க.
சரி சரி, நீங்கள் கலங்காதீங்க கலங்காதீங்க. நிச்சயம் நமக்கு நம்ம நிலம் நமக்கு கிடைச்சிரும்.
நேரில் நீங்கள் எங்கே கூப்பிட்டு எங்கே கூப்பிட்டாலும் நேரில் நான் வந்து சாட்சி சொல்கிறேனுங்க.
இல்லை நானே வர்றேம்மா. நானே நான் நான் கோயம்புத்தூர் வரும்போது நானே வந்து பார்க்குறேன். நிச்சயமாக நான் அவர் சீமானன்ட்டையும் சொல்கிறேன், கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும் கண்டிப்பாக.
வாங்க. சரி, சத்தியமா நீங்க வாங்க. நேரமா நான் வந்து எங்க நிலைமை வந்து பாருங்க. அம்மாளையும் மேனையும் வந்து பாருங்க.
சரிங்கம்மா, கண்டிப்பாக
பார்த்துட்டு நீங்க தான் உதவி பண்ணணுங்க எனக்கு.
கண்டிப்பாக பண்ணுறோம், கண்டிப்பாம்மா. சரிங்கம்மா, சரிம்மா, தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க. ஆ சரி சரிங்க, நான் பார்த்துக்குவோம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
நிச்சயம் வந்து இதில் நம்ம உள்ளதை உண்மைகளை கொண்டு போவோம். அப்புறம் வந்து அரசும் நீதிமன்றம் பார்த்துக்கிட்டோம்.
நல்லது, நல்லது. நன்றி, நன்றி.
சரி சரி, நல்லது.
வணக்கம்.
கே ஆர் ஜெயராமன் அவர்களை பொறுத்தளவில் தனிப்பட்ட முறையில் நல்ல மனுஷன், நல்ல பழகக்கூடிய மனுஷன், எல்லாத்தையும் இயல்பாக பேசக்கூடியவர், ரொம்ப ஹார்ஸெல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டார். இப்போ ஒருத்தங்க லேண்டு பிரச்சனை வந்தால் கூட நான் சரி பண்ணி தரமான்னு நினச்சிருவார். ஆனால் சரி பண்ணி தருவாருன்னா சரி பண்ணி தர மாட்டார். அப்படித்தான் இந்த பழனியம்மாள் அவர்கள் சொல்கிறாங்க, நான் கே ஆர் ஜெயராமன் போய் பார்த்தேன், அப்படி போய் கோரிக்கை வச்சோம். ஏன்னா எம்எல்ஏ வேற, அவர் எப்படி ஹார்ஸாக பிஹேவ் பண்ண முடியும், நான் பண்ணி தரமான்னு சொல்கிறார். அதோட முடிஞ்சிச்சு. அருண்மகசாரி ஃபேமிலியும் ஜெயராமன் அவர்கள் போய் சந்திச்சு பேசியிருக்காங்க. அவங்களும் என்ன சொல்கிறாங்க, பண்ணி தரேன்னு சொன்னார், அதோட முடிஞ்சிருச்சு. அதே போல் திருப்பி காளிக்கோணர் ஃபேமிலியும் போய் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது நான் பண்ணி தரேம்மா அப்படின்னு சொல்கிறார். யார் போனாலும் மறுப்பு சொல்கிறது இல்லை. ரொம்ப சாஃப்டாக அணுகக்கூடியவர், ஹார்ஸாக பிஹேவ் பண்ண மாட்டார், இல்லை அதாவது ஈஸி அப்ரோச் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி டாக்குமெண்டேஷனை வலுவாக போட்டுருது. எதுவாக லீ லீகலாக பார்த்துக்கோங்க, லீகலாக நாங்கள் பண்ணியிருக்கோம், நீங்கள் லீகலாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. லீகலாக எங்கே பார்க்க முடியும்? ஏன்னா எல்லா டாக்குமெண்ட் தான் ஃபோர்ஜரியாக பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா அரசு அதிகாரிகளையும் கை கையில் போட்டு வச்சுக்கிட்டு டாக்குமெண்ட்லாம் ஸ்ட்ராங்காக பண்ணும்போது இந்த குடும்பங்கள் தன் பக்கம் நியாயம் இருந்தும் கூட, எல்லா ஆதாரங்களும் இருந்தும் கூட அவர்களுடைய நிலம் கிடைக்காமல் இன்னைக்கும் பல நூறு பேர் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ இருக்கிற செய்தி. இதை எல்லாத்தையும் தாண்டி இவர் மண்டல தலைவராக இருந்தார் இல்லையா, கமிஷனர் கோவை மாநகராட்சியில், அப்போ எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துறாரு. அதுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாகவே இந்த துறையில் இவர் வந்து இந்த மாதிரியான இந்த ஆட்கள் இல்லாத, உரிமை கோராத நிலங்களை தொடர்ச்சியாக பட்டாவை மாறுதல் செய்து ஏ ரிஜிஸ்டரையே மாற்றி, அதே போல் வந்து பத்திரங்களை மாற்றி, இல்லாதவர்களை இருப்பது போல காட்டி, அப்படி பல வேலைகளை பார்ப்பதில் கைதேர்ந்த ஒரு டீமை கையில் வச்சிருக்காரு. அதனால பெர்ஃபெக்ஷன் வேலை பார்த்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கோவை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இவர் ரியல் எஸ்டேட் செய்யாத, அதாவது இவர் நிலம் வாங்கி விற்காத இடமே கிடையாது. திருநெல்வேலியில், சேலத்தில், சென்னையில், அதே போல் வந்து மதுரையில், சிவகங்கைன்னு எல்லா பகுதியிலையும் இவருக்கு ஒரு பெரிய நெட்வொர்க். சொல்லப்போனால் தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி, எதிர்கட்சி, ஆண்ட கட்சி, அதிகாரிகள், ஐபிஎஸ், ஐஏஎஸ்ன்னு எல்லாரு கூடயும் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர் ஜெயராமன். அதனால எளிதாக இவரை போயிட்டு இவர் மேலே குற்றச்சாட்டை வச்சுட்டு அந்த குற்றச்சாட்டுலேருந்து இவரை வீழ்த்திட முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நெட்வொர்க் உள்ள இருப்பதால மக்கள் யாரும் புகார் கொடுக்க தயங்குறாங்க. உண்மையிலேயே இந்த மூணு புகார் மட்டும் தான் இல்லை, இன்னும் பல பேர் புகார் கொடுக்க முடியாம, புகார் கொடுத்தா எம்எல்ஏ, ஆண்ட கட்சி, இப்போ எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர், ஆளுங்கட்சியுடைய அமைச்சர் கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர், அதனால எதுக்கு நமக்கு வம்பு, பவர்ஃபுல்லான ஆள் கோயம்புத்தூருக்குள்ள, அதனால நம்ம புகார் கொடுத்து எனக்கு போது முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்ட பேசி பார்ப்போம், பேசி தந்துருவாரு. காலம் தாழ்த்துவது, வந்துருமா வந்துருமான்னு காலம் தாழ்த்துவது, இப்படி பல பேர் வந்து புகார் கொடுக்க இருக்காங்க. எப்போதுமே ஒரு வழக்கில், இப்போ சமீபத்தில் கூட இரிடியம் வழக்கு, பணம் வந்துரும்னு பல பேர் நினைச்சாங்க. ரிசர்வ் பேங்க்ல வந்து நாங்கள் பணம் வாங்கி தரோம், வெளிநாட்டு பணத்தை மோடி கொண்டு வந்துட்டாரு, ஒரு கோடி ரூபா கொடுத்தா நூறு கோடி ரூபா அப்படின்னு சொல்லி இந்த ரமேஷ் அப்புறம் வந்து பல்வேறு நபர்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து ஆட்டையை போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட சாட்டையில் நம்ம போட்ட மூணு காணொலிகள் மூலமாக தொண்ணூத்தி ரெண்டு புகார்கள் தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்த நெட்வொர்க்கில் இது வரைக்கும் அறுபத்தி மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு காணொலி தமிழ்நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டு இன்னைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ மக்கள் புகார் கொடுத்தா மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வழக்கு சம்பந்தமான சிபிசிஐடி அதிகாரிகள் என்னோட தொடர்பு கொண்டு பேசினாங்க. அப்போ பேசும்போது சொன்னாங்க, இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க, ஏன்னா நம்ம பிடிச்சிக்கிறது வெறும் பத்து பர்சன்ட் தான். தமிழ்நாடு முழுக்க இன்னும் பல பேர் இன்னும் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் ஏமாற்றப்பட்டு இருக்காங்க, பணம் வரும்னு சொல்லி நம்ப வைக்கப்படுறாங்க. அப்போ நீங்கள் புகார் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். கூடுதல் புகார் வரும்போது தான் நாங்கள் நீதிமன்றத்தில் கூட இவங்களை வெளியில விடாமல் இருக்கிறதுக்கு இன்னும் புகார் வருது வெளியில விட்டுறாங்கன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க. அந்த அடிப்படையில் புகார் கொடுக்கணும். இப்போ இந்த கே ஆர் ஜெயராமன் அவர்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் நிச்சயமாக சாட்டையினுடைய இந்த அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் எப்படி பாதிக்கப்பட்டீங்க, எப்படி ஏமாந்தீங்க, எந்த நிலத்தில் ஏமாந்துறாங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோடு அனுப்புனா மட்டும்தான் அடுத்தடுத்து உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டிருந்தா அந்த நிலத்தை மீட்பதற்கான சட்ட போராட்டத்தை நிச்சயமாக சாட்டையின் மூலமாக நம்ம தொடருவோம். கே ஆர் ஜெயராமன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர். மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து மக்கள் குறைகளை அரசிடம் கொண்டு போய் அந்த அரசிடமிருந்து மக்களுக்கு நிவாரணங்களை வாங்கி தர வேண்டிய ஒரு பாலமாக இருக்கக்கூடியவர் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர். அவரே இது போன்று எளிய மனிதர்களுடைய இடங்களை எடுத்து அதை ரியல் எஸ்டேட் துறைக்கு அனுப்பி அதன் மூலமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில் அவர் இல்லை. ஏன்னா கோடி கோடியாக சம்பாதிச்சார். அதனால எளிய மனிதர்களிடம் வாங்கப்பட்ட, இல்லை அவங்க என்ன சொல்றது ஏமாறும்னு தெரியாம ஏமாந்த, இல்லை வந்து தங்களுடைய செலவுகளுக்காக கையெழுத்து போட்டு கொடுத்து ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கிட்டு அந்த இடத்துடைய மதிப்பு தெரியாம கொடுத்த அந்த நிலத்தை அவர்களுமே கொடுத்து அவரை காப்பாற்றுதான் உண்மையிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, சமூகத்தில் பெரிய மனிதராக, கோவையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதராக அவருக்கு அழகு. அதை அவர் செய்வார் நம்புவோம். அப்படி செய்யலைன்னா சட்டத்தின் மூலமாக செய்ய வைப்போம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.